உங்க அப்பா எப்படி டிக்கெட்டை கிழிச்சு போடலாம்?
நீங்க போறது பிடிக்கல, அதனாலதான் கிழிச்சாரு.
இதனால எங்க கம்பெனிக்கு எவ்வளவு லாஸ் தெரியுமா?
அதுக்குதான் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு செக்கு கொடுத்துருக்காருல.
ஆஹா, பணம் இருந்தா அதுக்காக என்ன வேணா பண்ணிடுறதா?
பணம் இருக்குங்கிறதுக்காக அப்படி பண்ணல, அவர் பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு தான் அப்படி பண்ணாரு.
இன்னைக்கு உங்க அப்பா பண்ண காரியம் எப்படி இருந்தது தெரியுமா? பிச்சைக்காரங்களுக்கு பிச்சை போடுற மாதிரி இருந்தது. என்ன எங்களெல்லாம் பார்த்தா அவ்வளவு கேவலமான கும்பல் மாதிரி தெரியுதா?
இதோ பாருங்க, என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க, என் அப்பாவை எதுவும் சொல்லாதீங்க.
டிக்கெட்டை கிழிச்சு போட்டது உன் அப்பா. அப்ப அவரை பத்தி பேசாம வேற யாரை பத்தி பேச சொல்ற? அவர் என்ன மட்டும் அவமானப்படுத்தல, என்ன என் கம்பெனியை என் கூட வேலை செய்யற எல்லாரையும் ஒரு செக்ல அவமானப்படுத்திட்டார்.
அப்படி அவமானப்படுத்தின செக்க எதுக்கு மீரா வாங்கிட்டு போனாங்களா?
எனக்காக, என் ஒருத்தனுக்காக தான் அவன் அமைதியா போனான். உனக்கு அவளை பத்தி தெரியாது. அவ மட்டும் இன்னைக்கு டென்ஷன் ஆயிருக்கணும், ஒரு பெரிய பிரளயமே உண்டாயிருக்கும்.
இதுக்குதான் முதல்லயே சொன்னேன், இந்த பிசினஸே வேண்டாம், இந்த ஆட் ஃபீல்ட எனக்கு பிடிக்கல விட்டுருங்கன்னு. நீங்க தான் கேட்கல. இப்ப பாத்தீங்களா, இதுக்காக தான் நமக்குள்ள சண்டையே வருது.
நான் என்ன வெறும் பணத்துக்காக தான் இந்த ஃபீல்ட்ல இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? கிடையாது ரம்யா, இது ஒரு கிரியேட்டிவ் ஒர்க். இதனால எனக்கு எவ்வளவு ஜாப் சாட்டிஸ்பாக்சன் கிடைக்குதுன்னு உனக்கு தெரியுமா? என் தொழிலை என்ன மாத்திக்க சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. உன்னையும் சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன். என்ன எதேச்சியா இங்க வந்து ஜெயிச்சா நினைச்சிட்டு இருக்கிறியா? கிடையாது. சின்ன வயசுல இருந்து மனசுல நினைச்சு விஷுவல் கம்யூனிகேஷனை கஷ்டப்பட்டு படிச்சு ராத்திரி பகலா போராடி தான் இன்னைக்கு இந்த நிலைமையில நின்னுட்டு இருக்கிறேன். ரொம்ப ஈஸியா சொல்ற விட்டுட்டு வான்னு. இங்க பாரு, என்னை பொறுத்த வரைக்கும் என் பிசினஸ் தான் எனக்கு முதல் ஒய்ஃப், நீ ரெண்டாவது தான்.
பிசினஸ் மட்டும் தானா, இல்ல பிசினஸ் பார்ட்னருமா?
ரம்யா,
எது கத்துறீங்க? நீங்க சொன்னது எனக்கு அப்படிதான் பட்டுச்சு. நீங்க பண்ற பிசினஸ் எனக்கு பிடிக்காம போனதுக்கு காரணமே அந்த மீரா தான். அவ கூட பழகுறத நீங்க முதல்ல நிறுத்துங்க.
மீராவோட பழகிறத நான் நிறுத்தணுமா? ஒரு விஷயத்த முதல்ல தெரிஞ்சுக்க, மீரா இல்லைன்னா நான் இந்த ஃபீல்ட்ல வெறும் ஜீரோ தான். எப்படி இந்த ஆட் பிசினஸ் என்னால விட முடியாதோ அதே மாதிரி மீராவோட ஃப்ரெண்ட்ஷிப்பையே என்னால நிறுத்த முடியாது.
ஆபீஸ் போனா மீரா மீரா, வீட்டுக்கு வந்தா அகல்யா அகல்யா. இவங்க ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு முக்கியம்னா என்ன எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
ரம்யா, உனக்குள்ள இவ்வளவு அழுக்கு இருக்கா ரம்யா? படிச்சவ தானே நீ? மீராவோட அகல்யாவோட எனக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை உன்னால புரிஞ்சுக்க முடியல.
ஃப்ரெண்ட்ஷிப்ங்கிற பேர்ல நீங்க எடுத்துக்கிற உரிமைகள் எனக்கு பிடிக்கல. என் மனசு பூராவும் நீங்க தான் ஆக்கிரமிச்சிருக்கீங்க. உங்க மேல இருக்கிற அஃபெக்ஷன் தான் என்ன இப்படி பேச வைக்குது. அதுக்கு பேரு அழுக்குன்னா அப்படியே இருந்துட்டு போட்டோம்.
சரி சரி, எதுக்கு இப்ப அழற?
அதுக்கு கூட உரிமை இல்லையா எனக்கு?
அழு, நல்ல அழு, யார் வேணாம்னு சொன்னது. நான் ஒரு வார்த்தை சொன்னதுக்கே மனசு கஷ்டப்பட்டு உனக்கு இப்படி அழுக வருதே. உங்க அப்பா பண்ண காரியத்தால மீரா மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்படும், அதை யோசிச்சு பார்த்துட்டு அப்புறமா அழு.
ஹாய் மீரா,
ஓ ஹாய், வா உட்காரு.
என் மேல கோவமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். எங்க அப்பா டிக்கெட்டை கிழிச்சு போட்டது நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்களா?
சேச்சே, நான் அது தப்பாவே எடுத்துக்கல.
உங்களுக்கு புரியுது, ஆனா சிவாக்கு புரிய மாட்டேங்குது. எங்க அப்பா டிக்கெட்டை கிழிச்சு போட்டது தப்புன்னு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க சொல்றாரு.
அவசியமே இல்ல ரம்யா. கல்யாணமான நாலஞ்சு நாள்லயே மாப்பிள்ளை வெளியூர் போக போறாருன்னா உடனே உங்க அப்பா சங்கடமாயிட்டாரு. இதுல அவங்க உன் மேல வச்சிருக்க பாசம் தான் தெரியுது. நடந்த விஷயத்த நான் ஒன்னும் பெருசா எடுத்துக்கல. சிவாதான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டா. கவலைப்படாத, நான் உன்கிட்ட பேசுறேன்.
அப்படியே இன்னொன்னையும் சேர்த்து சொல்லிடுங்களேன், இந்த ஆட் ஃபீல்டெல்லாம் வேண்டான்னு.
ஏன், இதுவும் நல்ல பிசினஸ் தானே?
இருக்கலாம், ஆனா எனக்கு என்னவோ பிடிக்கல. டைமுக்கு வீட்டுக்கு வர மாட்டாங்க, ஷூட்டிங்கு ஸ்கிரிப்ட்னு எப்ப பாரு அதே ஞாபகமா இருப்பாங்க. மத்த ஆபீஸ் ஒர்க்குன்னா இப்படி இல்லையே. அது மட்டும் இல்ல, இது நிறைய பொண்ணுங்கள்லாம் இருக்கிற ஃபீல்டு.
இவர் சரியா இருந்தாலும் வர பொண்ணுங்க ஒழுங்கா இருக்கணுமே. அப்புறம் ஒண்ணு கிடைக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா புருஷனை மீக்கிறதுக்காக போராடணும். அதனால தயவு செஞ்சு ஆட் ஃபீல்டெல்லாம் வேண்டாம், வேற ஏதாவது பிசினஸ் ஆரம்பிச்சுக்கலான்னு தெளிவா சொல்லிடுங்களேன்.
என்ன ரம்யா, நீ எந்த காலத்துல இருக்க? படிச்ச பொண்ணு பட்டிக்காடு மாதிரி பேசுற.
நான் படிச்சாலும் எனக்கு பண்பாடு தான் முக்கியம்.
ஆட் ஃபீல்ட்ல என்ன பண்பாடு கட்டி போச்சு?
பொண்ணுங்க கூட சேர்ந்து பண்ற பிசினஸ் எனக்கு என்னவோ பிடிக்கல. வேற எதுவும் சொல்ல தெரியல.
சரி சரி விடு, நான் பேசுறேன். அப்படியே உனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காததுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே நடந்துக்க சொல்றேன், போதுமா?
நானும் அவரை நல்லா புரிஞ்சுக்கணும்னு பாக்குறேன். ஆனா ஜாதகத்துல நேரம் சரியில்லாததுனால கொஞ்ச நேரம் கூட அவரோட பேச விட மாட்டேங்கிறாங்க. அதுக்குள்ள அவர் வேற ஊருக்கு போறேன்னு சொன்னதும் என்னால பொறுத்துக்க முடியல. அதான் அப்பா கிட்ட சொல்லிட்டேன். அவரும் வந்து
சரி சரி விடு, அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே.
எனக்கும் ஒரு மனசு இருக்கு, அதுலயும் சில எதிர்பார்ப்புகள் இருக்குங்கிறத அவர் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு அவரை பத்தி எப்பவும் பேசிட்டு இருந்தா எப்படி? இதெல்லாம் நானே அவர்கிட்ட பேசணும். ஆனா அதுக்குள்ள சண்டை வந்துருச்சு. மீரா, உங்களை என் சிஸ்டரா நினைச்சு சொல்றேன், அவரை என்கிட்ட கொஞ்சம் தன்மையா நடந்துக்க சொல்லுங்க. நீங்க சொன்னா சிவா கேப்பாரு. அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்கிட்ட சொல்லிட்டல, தைரியமா போயிட்டு வா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
Thanks a lot.
ம் ஓகே.
அப்புறமா வரேன்.
என்கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டியா? ஆட் ஃபீல்ட விட்டுடணுமா? சிவாவா உன்கிட்ட பக்குவமா நடந்துக்க சொல்லுமா? சொல்றேன், எப்படி சொன்னா அவன் எப்படி நடந்துப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். சொல்றேன் சொல்றேன்.
மீரா, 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 மீரா ப்ளீஸ் முதல்ல எழுந்துரு. ரொம்ப கோவமா இருக்குங்கிறது பார்த்தாலே தெரியுது. இங்க பாரு, ரம்யாவோட அப்பா டிக்கெட்டை கிழிச்சு போட்டது தப்பு தான். அதுக்காக ரம்யா எவ்வளவு வருத்தப்பட்ட தெரியுமா? ஆக்சுவலா ரம்யா இங்க வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறேன்னு சொன்னா, நான் தான் சாச்சா அதெல்லாம் வேண்டாம், மீரா அதெல்லாம் தப்பா எடுத்துக்க மாட்டான்னு சொன்னேன்.
பொய் சொல்லாத சிவா.
இல்ல மீரா, நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ரம்யா இப்பதான் இங்க வந்துட்டு போனா. நமக்குள்ள போய் வேண்டாம் சிவா. உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் நடுவுல வேணும்னா நிறைய பொய் சொல்லிக்கங்க.
மீரா,
ஆமா சிவா, எனக்கும் உனக்கும் நடுவுல இருக்கிற உறவுக்கு என்ன பேர்? எந்த பேரை வச்சு அதை அடையாளப்படுத்தினாலும் அது தப்பாதான் இருக்கும் சிவா. ஏன்னா உறவுகளுக்குள்ளயும் கொஞ்சமாவது பொய் ஒட்டி இருக்கும். ஆனா நம்ம ரெண்டு பேருக்குள்ளயும் அப்பழுக்கு இல்லாத உண்மை மட்டும் இது வரைக்கும் இருந்துட்டு வந்ததா நான் நம்புறேன். தயவு செஞ்சு அதை நாசமாக்கிடாத
இல்ல மீரா, நான் என்ன சொல்ல வந்தேன்.
பிளீஸ். எல்லாத்தையும் வைஃப் சொல்லிட்டு போயிட்டா. அவங்க அப்பா அந்த டிக்கெட் கிழிச்சு போட்டதுல எந்த தப்பும் இல்லையா? அது அவர் பொண்ணு மேல வச்சிருக்கிற பாசமா? அப்போ நான் உன் மேல வச்சிருக்கிறது என்ன சிவா? நீ அவளை என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லி வற்புறுத்திருக்க. ஆனா அவ என்கிட்ட வந்து எதுக்கு கேட்கணும்ன்றா? அவ கேட்கறதுலயும் நியாயம் இருக்கு இல்லையா? நான் உனக்கு யாரு? நீ எதுக்கு சிவா எனக்காக அவகிட்ட போய் கெஞ்சின? உன் மனசு எனக்கு தெரியும் சிவா. புதுசா வந்து அவளுக்கு எப்படி தெரியும்? அவன் உன் மனசை புரிஞ்சிருந்தா நம்ம ஆட் பிசினஸ் நிறுத்த சொல்லிருப்பாளா? ஆட் பிசினஸ்ல நிறைய பொண்ணுங்க கூட நீ பழகுறியா? அவங்க எல்லாம் ரொம்ப தப்பானவங்களா? நீ என் கூடயும் தானே சிவா பழகுற. நான் தப்பானவளா?
ஆனா என்னையும் தப்பானவள நினைச்சிருப்பா போல இருக்கு. அதான் நானும் நீயும் பழக கூடாதுன்னு சொல்றா.
என்ன சொல்ற மீரா?
அவ சொன்ன எல்லாத்தையும் என்னால பண்ண முடியும் சிவா. ஆனா உன்னை விட்டு மட்டும் என்னால விலகி இருக்க முடியாது. எனக்கு தெரியும் சிவா, நான் கொஞ்சம் அதிகமா தான் ஆசைப்படுறேன்னு. அவளுக்கு உன் மேல உரிமை இருக்கு. அதான் உரிமையா என்கிட்ட வந்து என் புருஷன்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிட்டு போறா. நான் என்ன உரிமையில அவர்கிட்ட அப்படிதான் பேசுவேன்னு சொல்ல முடியும்?
இங்க பாரு மீரா, நீ என்னுடைய
ஃப்ரெண்டுன்னு சொல்ல சொல்லாத பிளீஸ். அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சிருந்தா அவ என்கிட்ட வந்து இப்படி பேசிட்டு போயிருக்க மாட்டா.
வர்ற வர்ற அவ அளவுக்கு மீறி போயிட்டு இருக்கா. அவளை என்ன பண்ற பாரு.
சிவா, ரம்யா கண்ணு, இனி எந்த காலத்துக்கும் சிவா உனக்கு கிடைக்க போறதில்ல. அவ எனக்கு தான்றது ரொம்ப உறுதியாயிடுச்சு. ஓகே.
ரம்யா, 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 எதுக்காக மீரா வீட்டுக்கு போன?
போனா என்ன?
யார கேட்டு அங்க போன?
யார கேட்கணும்? போகணும்னு நினைச்ச போனேன்.
என்ன கேட்காம நீ அங்க போனது தப்புதான்.
நான் மீரா வீட்டுக்கு போனா உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
நீ போனதுக்காக ஒண்ணும் கோவப்படல. போய் எங்க விட்டு கேவலமா பேசிருக்கியே, அதுக்காக தான் வருத்தப்படுறேன்.
உள்ளுக்குள்ள தப்பா எதுவும் இல்லைன்னா உங்களுக்கு ஏன் கோவம் வரணும்? அப்ப நான் மீரா கிட்ட பேசினதுல எந்த தப்பும் இல்ல.
வாய மூடு ரம்யா. அனாவசியமா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் சந்தேகப்பட்டது மட்டும் இல்லாம அவகிட்ட போய் கேவலமா பேசிட்டு வந்திருக்கியே, படிச்சதானே நீ?
சும்மா கத்தாதீங்க. மீரா கூட சுத்துறது பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இன்னோட அவளை மறந்துருங்க.
அறிவு கெட்டத்தனமா பேசிட்டு இருக்கா சொல்லிட்டேன். அவன் என்னோட பாஸ். இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன்னா அது காரணமே அவதான். அவ என்னோட வெல்விஷர். உன்னோட என் வாழ்க்கையில அதிக அக்கறை அவளுக்கு இருக்கு. எக்காரணம் கொண்டு அவ ஃப்ரெண்ட்ஷிப் என்னால கட் பண்ண முடியாது.
ஆமா, ஆபீஸ் போனா மீரா, வீட்டுக்கு வந்து அகல்யா. பொண்டாட்டின்னு நான் எதுக்கு?
அப்ப என்ன, உனக்காக நான் என் பிசினஸ் எல்லாம் விட்டுட்டு உட்காந்துருக்கணுமா?
மீரா கிட்ட வேலை செய்யறது விட்டுடுங்கன்னு சொல்றேன்.
என்னடி உளர்ற?
அப்பா கிட்ட பணம் வாங்கி நானே ஒரு ஆட் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி தரேன்.
Stop it Ramya.
என் வாழ்க்கையை மட்டும்தான் உன் கூட பங்கு போடுறதுக்கு நான் தயாரா இருக்கேன். அனாவசியமா என்னுடைய சுயமரியாதையோ திறமையோ உன்கிட்டயோ உங்க அப்பா கிட்டயோ அடகு வைக்கிறதுக்கு நான் தயாரா இல்ல.
அப்போ ஏன் விருப்பத்தையும் ஏன் உணர்வையும் புரிஞ்சுக்க மாட்டீங்களா? உங்க இஷ்டத்துக்கு தான் நீங்க இருப்பீங்களா?
ஆமா, என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன்.
அந்த வேலையை விட மாட்டீங்க.
ஆமாண்டி, வேலையை விட மாட்டேன். என்ன உன் கழுத்துல தாலி கட்டின ஒரே காரணத்துக்காக உன் இஷ்டத்துக்குலாம் ஆடணும்னு நினைச்சியா? அப்படிப்பட்டவன் நான் கிடையாது.
என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா?
இல்ல சீரியஸா பேசிட்டு இருக்கிறேன். உனக்கு இஷ்டம் இருந்தா இங்க இரு, இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இரு. உன் விருப்பத்துக்கெல்லாம் மாறுற ஆள் நான் கிடையாது.
நீங்க உங்க இஷ்டத்துக்கு ஆடாதீங்க. அதை சகிச்சுக்கிட்டு என்னால உங்க கூட இருக்க முடியாது.
பொம்பளை உனக்கு இவ்வளவு ஈகோ இருந்தா ஆம்பளை எனக்கு எவ்வளவு இருக்குண்டி?
சிவா நிறுத்து. என்னது இது?
அகல்யா, உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ போ. என்னெல்லாம் பேசிட்டு இருக்கா தெரியுமா இவ? இவ விடு அகல்யா, அகல்யா விடு அகல்யா ப்ளீஸ், நீ விடு அகல்யா, சொன்னா கேளு, விடு அகல்யா.
சிவா என்னது இது? நீ வா, நீ கீழே வா, பேசாம வா, நான் சொல்றது கேளு, வா, நீ வா சிவா, உட்காரு உட்காரு சிவா. என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி பிஹேவ் பண்ற?
அவ என்ன பண்ணான்னு உனக்கு தெரியாது.
எதுவா இருந்தாலும் நீ இப்படி நடந்துகிட்டது நல்லா இல்ல சிவா. கொஞ்சம் அமைதியா பேச வேண்டியதானே? அதுதான் எந்த பிரச்சனைக்கும் தீர்வா இருக்கும்.
அவ என்ன பண்ணான்னு தெரிஞ்சா உனக்கே கோவம் வரும்.
என்னது இது சிவா? எதுவா வேணாலும் இருக்கட்டும், கொஞ்சம் பொறுமையா இரு,
இதுக்கு மேலே நான் பொறுமையா இருந்தேன்னா அவ்வளவுதான், அவ என் தலைக்கு மேல ஏறி ஆட ஆரம்பிச்சிருவா.
கத்தாத. என்ன ரம்யா, நீ கூடவா புரிஞ்சுக்காம இப்படி சத்தம் போடுறது? சிவானா கொஞ்சம் கோவமா இருக்கனா நீயாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அமைதியா போயிருக்கலாம்ல. ரெண்டு பேரும் கோவத்துல பேசுறதுனால பிரச்சனை தீராது, இன்னும் பெருசுதான் ஆகும். நீ ஏன் இப்படி ரெண்டு பேரும் முட்டாள்தனமா நடந்துக்கிறீங்க?
எங்களுக்கு தெரியும், புருஷன் பொண்டாட்டி விஷயத்துல நீங்க ஏன் தலையிடுறீங்க? முதல்ல உங்க வேலையை பாத்துக்கிட்டு போங்க.
என்னடி சொன்ன?